அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு ஐம்பது ஆகுது. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே மேடம் கால் பண்ணி சொல்லிட்டாங்க, நான் இந்த மாதிரி தூரமாக டியூட்டி போகிறேன், நீ சாப்பிட்ணுன்னா சாப்பிட்டுட்டு ரெடி ஆகிக்கோன்னு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எப்போவாது இந்த மாதிரி சொல்லிடுவாங்க. நீ சொல்லிட்டாங்க, நான் சாப்பிட்டுட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அசர் தொழுது முடிஞ்சோடனே வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நேராக ஒலையாக்கு போகணுன்னு சொல்லியிருந்தாங்க. ஒலையா நம்ம ரூம்லேருந்து ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே போயிட்டு ஒலையா சூக்குக்கு போகணும், நீ ரெடி ரெடி ஆகிக்கோன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த சொன்னதுனால நல்லது. ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், டியூட்டி வந்துருச்சு நேற்று ஒரு மணி காலைல. அப்போ நான் சொன்னேன், மேடம் நான் இப்போ தான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன்னு. ஸோ அதனால இன்றைக்கி அட்வான்ஸாக ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கால் பண்ணி சொல்லிட்டாங்க, நீ சாப்பிடணும்னா சீக்கிரம் சாப்பிட்டு ரெடி ஆகிக்கோ, நான் நாலு மணிக்கு போவேன்னு. அதே மாதிரியே கரெக்டாக நாலு மணிக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. நான் ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். நம்மளும் ஒரு பத்து நிமிஷம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பத்து நிமிஷம் கழிச்சு தான் வருவாங்க. ஏன்னா வண்டி கொஞ்சம் இதாகல, ஏசி போட்டு பத்து நிமிஷம் கழிச்சா தான் கொஞ்சமாவது கூலாகும் வண்டி. அதனால் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் ஆச்சு. மூணு நாற்பத்தஞ்சு ஸ்டார்ட் பண்ணேன், கால் மணி நேரம் ஆச்சு. ஆனால் கூலிங் பார்த்தீங்கன்னா இப்போ தான் லைட்டாகவே இருக்குது. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு டிகிரி இருக்குது ஹீட்டு. நான் வண்டிக்குள்ளே ஏரியாலே பார்த்தீங்கன்னா மூச்சு திணற மாதிரி இருந்துச்சு, அந்தளவு இருந்துச்சு ஹீட்டு. மேக்ஸிமம் வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்கல அந்தளவுக்கு கூலிங் வராது. நான் வண்டி ரன் ஆச்சுன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனோடனே நல்ல கூலிங் ஆயிரும். அப்புறம் உள்ள ஏசி பார்த்தீங்கன்னா செம்மையாக ஜில்லுன்னு ஆயிரும். போட்டிருக்கோம், ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. பட் இருந்தாலும் நார்மலாக தான் கூலிங் ஆயிருக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏசிலாம் போட்டு ஃபுல்லாக வச்சுருக்கேன். பின்னாடி பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி மாடலில் தலைக்கு மேலே தான் இருக்கும் ஏசி. ஸோ கீழே இல்லை. கரெக்டாக பின்னாடியும் லோவில் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு சாரி லோ. ஸோ லோவில் வச்சேன்னா கூலிங் கொஞ்சம் நிறைய வரும். இதுலேயே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் நமக்கு எவ்வளோ டெம்பரேச்சர் வேணும்னு. நான் லோவில் தான் வச்சுருக்கேன். பேக் சீட்லேயும் பார்த்தீங்கன்னா லோவில் தான் வச்சுருக்கேன். ஆனால் இன்னும் அந்த ஹீட் போகல. ஃபைனலி பார்த்தீங்கன்னா வந்து ரீச் ஆகிட்டோம். இதுதான் ஒலையா மாலு. இது எங்கே இருக்குன்னா ஒலையா ஏரியாவில் இருக்குது. மம்லக்கா பில்டிங்னு சொல்லுவாங்க, ஒரு பெரிய பில்டிங். அதுக்கு கீழே தான் இது இருக்குது. இப்போ தான் வந்து இறக்கி விட்டேன். இறக்கி விட்டு பார்க் பண்ணாங்க. எப்போதும் டோர் ஒன்னில் தான் பார்க் பண்ணுவேன். இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லு பார்க்கிங். மேக்ஸிமம் இங்கே வந்தால் பார்க்கிங் கிடைக்காது. இது பேக் சைடு வந்து பார்க் பண்ணியிருக்கேன். எதுக்காண்டி டோர் ஒன்னில் பார்க் பண்ணோம்னா மேலே சாமான் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா கூப்பிடுவாங்க, ஒரு பத்து நிமிஷம் இருக்கா வண்டியில் கொண்டு போய் வை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே போக முடியாது அந்த டோருக்கு. அதனால இப்போ நாலாவது டோர் பார்த்தாலே தெரியும், நாலாவது டோரில் பார்க் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க் பண்ணிவிட்டு நேற்று வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் ஃப்ரெஷ்னர் வாங்கிட்டு வந்தேன். பத்து ரியாலு எக்ஸ் வர்சன்னு சொல்லி ஜெரி ஃப்ளேவரில் ஒரு ஏர் ஃப்ரெஷ்னர் வாங்கினேன். ஸோ அந்த ஏர் ஃப்ரெஷ்னரை கழட்டி வண்டியில் மாட்டணும். இந்த கவரை மட்டும் ஓப்பன் பண்ணிட்டு இந்த தொங்குது பாருங்க. இதெல்லாம் சர்வீஸ் கடையில் கிடச்சது. ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே ஸ்மெல் போயிடுது இதில். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். பத்து ரியாலு நம்ம ஊருக்கு ஒரு இரநூத்தி இருபது ரூபா வரும். இதுவும் அந்த அட்டை தான். லிக்விட் இருக்குது. லிக்விட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும். இது வந்து மைல்டாக இருக்கும். ரொம்ப ஸ்மெல் இருந்தால் வண்டிக்குள்ளே ஒரு மாதிரி வாந்தி கொமட்டும், சாரி, அந்த அளவு ஸ்மெல் இருந்தால். அதனால் இது வாங்கியிருக்கேன். இப்போ இதை மாட்டிட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா டோர் ஒன்னில் போயிட்டு வண்டியை பார்க் பண்ணணும். மேடம் வந்து பக்கத்தில் தான் பார்க் பண்ண சொன்னாங்க. நான் பார்க்கிங் இல்லாமல் அப்படியே இங்கே வந்துட்டேன். ஸோ மறுபடியும் வண்டியை திருப்பி அங்கே கொண்டு போய் பார்க் பண்ணிட்டு அங்கே வெயிட் பண்ணணும்.
இது ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே போட்டுடலாம். கவரை ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ அப்படியே எடுத்து அந்த ஆணியில் கொடுத்து போட்டால் போதும். ஸோ கவரை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான், ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ இந்த இப்போ இந்த கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு வெளியே எடுத்தோம்னா அழகாக போட்டுடலாம். கவரை பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டேன். ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது, அப்படியே மணக்குது. ஃப்ளேவரும் செம ஃப்ளேவரு. ஜெரி, அதுக்கப்புறம் நம்ம ஊரில் பூமர் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி இருக்குது. இதை கழட்டிடுவோம் பழசை. எப்படி மாட்டணும்னு தெரியலையே, வரமாட்டேங்குதே. இது ரெண்டுமே பழசு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஒன்று ஒன்று எடுத்துட்டோம். இதெல்லாம் ஸ்மெல் பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. இது ஃப்ரீயாக கிடச்சது தானே, அந்த அளவு தான் இருக்கும் ஸ்மெல்லு. ஸோ ரெண்டையும் கழட்டிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக போட்டுருவோம். ஸோ புதுசு தான் நல்லா மணக்குது. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீக்ஸாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஸ்மெல்லு. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ மாட்டி விட்டாச்சு. ஏரோன் கம்பெனி, இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஸ்மெல் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ தான் வண்டிக்குள்ளே ஃபுல்லாக ஸ்மெல் போகுது. இது உங்களுக்கு எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு பார்க்கிங்க. மேக்ஸிமம் வந்து ஒலையா ரோட்டுக்கு வந்தாலே இந்த தெரியுது பார்த்தீங்களா பில்டிங்கு, இது எல்லாமே பெரிய பெரிய பில்டிங்கு. ஸோ இந்த ஒலையா ரோட்டில் தான் இருக்குது பெரிய பெரிய பில்டிங்கு, பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் எல்லாம். மற்ற ஏரியாலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்காது. இந்த மாதிரி பெரிய பில்டிங் பார்க்க முடியாது. மெயினு இந்த ஒலையா ரோடு தான். இந்த மம்லக்கா மாலு, அப்புறம் இன்னொன்று வந்து பைசலியா டவர்னு சொல்லுவாங்க, அதுவும் பெரிய பில்டிங்கு. ஸோ இருக்கிறதுலே ரியாத்துலேயே பெரிய பில்டிங் வந்து இந்த ஒலையா தான், இந்த மம்லக்கா பில்டிங் தான். ஸோ அது கீழே தான் இருக்கும். இப்போ காமிக்க பாருங்க அந்த பில்டிங்கை. நைட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜுகள் இப்போ எனக்கு இதுலேயும் லைட்லாம் போட்டு செமையாக இருக்கும். அது மாதிரி எங்கள் நேஷனல் டே இதெல்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், லைட்டு போட்டு வேறு லெவலில் வச்சுருப்பாங்க. இந்த தெரிது பாருங்க, இதுதான் கிங்டம் டவர்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அரபிக்கில் எப்படி சொல்லுவாங்கன்னா மம்லக்கா பில்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு கீழே ஆப்போசிட்டில் தான் அந்த ஒலையா மாலு. ஸோ அங்கே தான் நான் வந்திருக்கேன். அந்த இங்கேயே மால்லாம் இருக்குது. இந்த மா மம்லக்கா பில்டிங்க்கு உள்ளே பார்த்தீங்கன்னா மால் இருக்குது. ஸோ எல்லாமே இருக்குது. உள்ளே போனால் சூப்பராக இருக்கும். அது மாதிரி மம்லக்கா பில்டிங் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு வாக் பண்ணுற கணக்காக வச்சுருக்காங்க. கீழே கிளாஸ் போட்டு ரியாத் ஃபுல்லாக தெரியும். அதுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரியாலோ நூறு ரியாலோ சொன்னாங்க. மேலே தெரியும். ஸோ மேலே இருந்து நடந்து வர்ற மாதிரி அந்த புர்ஜ் கலீஃபாலாம் போய் பார்ப்பல்ல. ஸோ அந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி இதுவும் இருக்குது. ஸோ அந்த அது கீழே இருக்கிறது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மம்லக்கா பில்டிங் தான். இது station, Mamlaka building metro station. So left சைடில் தெரியுது அது. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா நான் பேக்கில் தான் வண்டியை விட்டுட்டு வந் மேடத்தை இறக்கி விட்டு வந்தேன். இப்போ வண்டியை பார்க் பண்ணிட்டு திரும்பவும் அங்கே போகிறேன். ஸோ இந்த ஏரியா வந்தாலே பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கணும். பெரிய பெரிய பில்டிங்கு. நைட்லாம் வந்துன்னு வச்சுக்கோங்க, வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஏரியா பளபளன்னு இருக்கும். லைட்டெல்லாம் செமையாக எரியும். நான் ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒர்க் பண்ணையில பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவுக்கு அந்தளவு வரமாட்டேன். ஏன்னா என் ரூம்லேருந்து ரொம்ப தூரம். இது பக்கம் தானே. இப்போ என் ரூம்லேருந்து கரெக்டாக ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் அந்த ஏரியா. ஸோ அதனால இப்போ இந்த வீட்டில் ஒர்க் பண்ணுறதுனால இந்த மாலில் என்ன ஸ்பெஷல்னா, அதாவது இந்த ட்ரெஸ்ஸு டிசைனிங் பண்ணுவாங்கல்ல, ஸோ அதுக்குள்ள லேடிஸுக்கு அதுக்குள்ள திங்ஸ் எல்லாமே இந்த மாலில் கிடைக்கும். ஒலையா மாலில் ப்ரைஸும் நார்மல் ப்ரைஸ் தான். சம்டைம் வந்து மேலே வர முடியாத சுச்சுவேஷனில் என்ன வேணும்னு சொல்லி கால் பண்ணி இங்கே வந்து கால் பண்ணி கொடுப்பேன். அவங்க ஆர்டர் பண்ணிடுவாங்க, நான் வாங்கிட்டு வருவேன். சம்டைம் அவங்க ஃப்ரீயான டைமில் இங்கே வந்துடுவாங்க.
இப்போ இங்கே ஃபுல்லாக ஸ்கூல் லீவு தானே, அதனால இவங்களே வந்துடுவாங்க அடிக்கடி. எப்படியும் வாரத்துக்கு ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை இங்கே வந்துடுவேன். ஸோ இதுக்குள்ளே தான் போகணும். இதுக்குள்ளே மட்டும் பாருங்களேன், பார்க்கிங்கே கிடைக்காது. வண்டியை எப்படி பார்க் பண்ணிப்பாங்க பாருங்களேன். வண்டியை விடுறதுக்கு இடம் இருக்காது, ஏருக்கு மாறாக இருப்பா பார்க் பண்ணியிருப்பாங்க. இங்கே பாருங்கள், பார்த்தாலே தெரியும் பாருங்கள், ஒரு எப்படி விட்டுருக்காங்க பாருங்கள் வண்டியை. சொன்னோன்னா இங்கே பாருங்க, நடு ரோடு, இந்த ஒரு வண்டி விட்டுருக்காங்க பாருங்க முன்னாடி. இது வந்து நேராக போகிறதுக்கு நடு ரோடு, நடு ரோட்டில் வண்டி விட்டுருக்காங்க. ரெண்டு பக்கமும் அடைச்சிருக்காங்க. ஸோ இவனும் வந்து இந்த இந்த ரோட்டில் வந்து வண்டி விடுதான் ரிவர்ஸ் எடுத்து. இங்கே பாருங்க, இப்போ அங்கே ஏற்றாப்புல ஒரு வண்டி வருது. நான் எப்படி போவேன்? லாக் பண்ணிட்டாங்க ரோட்டை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாலில் வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸு கலெக்ஷன் செம்மையாக இருக்கும். ஆனால் ப்ரைஸ் அதிகம், எண்பது ரியால் தொண்ணூறு ரியாலில் இருக்கும். ஊருக்கு போயில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிச்சாக போனால் இங்கே ட்ரெஸ் எடுத்துக்கலாம். ஸோ நியூ ட்ரெண்டிங் மாடல் எல்லாம் கிடைக்கும். இப்போ லெஃப்ட்டில் தெரியுது வந்து நான் சொன்னது மேலே உள்ளே போயிருக்காங்க. இந்த எக்ஸ்போ கலெக்ஷன் போட்டிருப்பாங்க, எக்ஸோ கலெக்ஷன் இங்கே. ஸோ இதே ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் ஒலையா மால். இப்போ இதுக்குள்ளே போகலாம் வாங்க. வண்டியை பார்க் பண்ணிட்டு உள்ளே போய் அப்படியே ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு வரலாம். நான் கால் பண்ணுவாங்க திடீர்னு. நான் மாற்றி விட்டேன் வண்டியை. ஸோ இங்கே தான் வண்டியை விட்டுருந்தேன். அப்போ நான் அவன்கிட்ட சொன்னேன், நான் முக்காலிஃபா வந்துடும், நீ வண்டியை மாற்றி விடு அப்படின்னா. அதே மாதிரி அந்த செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா, சரி நீ பிரச்சனை இல்லை, நீ அங்கேயே விடுன்னா பார்க் பண்ணிட்டோம். நம்ம இன்னைக்கு தான் மொத மொத பார்க்கிங் பக்கத்தில் கிடச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த டோர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது கடை. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கேருந்து லாஸ்ட்டு எண்டு வரைக்குமே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு தான் கலெக்ஷன். பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிஷர்ட்டெல்லாம் சும்மா வேறு லெவலில் இருக்கும். ஆனால் ப்ரைஸு அதிகம். ஸோ உண்மையை தானே சொல்லணும், ப்ரைஸு குவாலிட்டிக்கு தகுந்த ப்ரைஸு. எண்பது ரியால் தொண்ணூறு ரியால் இந்த மாதிரியா. அது மாதிரியா ஹேண்ட்பேக்கு, தொப்பி இது எல்லாமே கிடைக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு கலெக்ஷன் தான். Shirt, T shirt, pant. So இந்த சைடும் அதான். இந்த மால் ஃபுல்லாகவே அதான் சொல்ல போனால். ஸோ இந்த மாலுக்கு வந்து மேலே போகவே இல்லை, அப்படியே மேலே போயிட்டு வரலாம். இதெல்லாம் ஷூஸு, ஷர்ட்டு, வாட்சு, ப்ரைஸ்லெட்டு எல்லாம். ஏன்னா இப்போ நேராக மேலே போய்கிட்டு இருக்கோம். மேலே போய் பார்க்கலான்னு. இது வரைக்கும் நான் வந்திருக்கேன் இந்த மாலில் கீழே தான் சுற்றி பார்த்துருக்கேன். ஸோ மேலே பார்த்ததே இல்லை. மேலேயும் ட்ரெஸ் தான். ஆனால் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா வேறு லெவல் எடுக்கலாம் இந்த மாலுக்கு வந்தால். பரவாயில்ல, மேலே ஒரு சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்குது.
மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழு மணி ஆகுது. வந்துட்டோம். நாலு மணிக்கு கிளம்பி போனேன். ஒரு மூணு மணி நேரம் அங்கே வழியால் இருந்துட்டு இப்போ தான் ரூமுக்கு வந்தேன். வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் உள்ள சாமான் வண்டியிலே இருக்கட்டும். இப்போ நான் ஒரு மகரிப்பு வாங்கி சொல்லிட்டாங்க. நீ தொழு தொழுது முடிச்சோன்னே நேராக பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு போனாங்க. வந்துட்டோம். இப்போ ரூமுக்கு போயிட்டு தொழுது முடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த டியூட்டி ஆஃபீஸ் டியூட்டி வந்துடும். ஆஃபீஸுக்கு கிளம்ப வேண்டியதான். வந்துட்டோம் ஆஃபீஸுக்கு. ஆஃபீஸ் வந்து மேடத்தை இறக்கி விட்டோம். இறக்கிட்டு பார்த்தீங்கன்னா நீ வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு கரெக்டாக மணி எட்டரை ஆகுது, ஒரு ஒம்பதரை இல்லை பத்து மணிக்கு வா அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா பத்தரைக்கு ஆஃபீஸ் முடியுமா? ஆஃபீஸ் முடிஞ்சு நேரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குக்கு போயிட்டாங்க வாக்கிங். எதுக்குன்னா இப்போ ஹீட் டைமாக, அதனால் மார்னிங்லாம் வாக்கிங் போக முடியாது. ஸோ நைட்டு நார்மலான ஹீட்டாக இருக்கும். அதனால் ஹீட் வாக்கிங் போயிட்டு ரூமுக்கு போக ஒன்றரை ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கும் அதனால் சாப்பிடாம தான் நம்ம வெயிட் பண்ணணும். அதனால் நீ போய் சாப்பிட்டு வந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இறக்கிட்டோம். இறக்கிட்டு நேராக ரூமுக்கு கிளம்பிட்டோம். இசாக்கும் வாங்க சொல்லிட்டாங்க. நேராக ரூமில் போயிட்டு சாப்பாடு ஏதாவது ரெடி பண்ணி நைட் சாப்பாடு சாப்பிட்டுட்டு திரும்ப கிளம்பி வரணும். கிளம்பி வந்துட்டு அதே மாதிரி தான் நேற்றும் முந்தா நாள் மட்டும் இப்போ ரெண்டு நாளாக டிஃப்ரெண்ட்டாக டியூட்டி அப்படியே சேஞ்ச் ஆகிருக்கு. எல்லாம் எங்கேயோ மால் தான் போவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பார்க் இருக்குது, அங்கே போயிடுவாங்க. ஸோ அங்கே போயிட்டு வாக்கிங் போயிட்டு காஃபிலாம் குடிச்சிட்டு அவங்க ஃப்ரெண்டு கூட அதுக்கப்புறம் வர ஒரு மணி இல்லை ஒன்றரை ஆயிரும். அந்த ஒன்றரை மணிக்கெலாம் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே தூங்கிடுவோம். டியூட்டி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் மறுநாள் ஒன்றரை நேற்று பார்த்தீங்கன்னா ப கரெக்டாக மணி ஒரு ரெண்டரை இருக்கும். எப்போ ஒன்றரைக்கு டியூட்டி முடிஞ்சு நான் போய் படுத்துருவேன் சாப்பிட்டு. ஒரு ரெண்டரை இருக்கும் டியூட்டி வந்துச்சு. நைட்டு சூப்பர் மார்க்கெட்டு போயிட்டு வர சொன்னாங்க. கரெக்டாக ரெண்டே முக்கா இல்லை, அதாவது தமிமி அதுக்கப்புறம் இன்னொரு ரவாஃபித்னு ஒரு சூப்பர் மார்க்கெட், ரெண்டும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். மற்ற சின்ன சின்ன சூப்பர் மார்க்கெட்லாம் அடைச்சிட்டான். அப்புறம் ரெண்டரைக்கு போயிட்டு நான் சூப்பர் மார்க்கெட்டில் சாமான்லாம் வாங்கி அப்புறம் வச்சுட்டு தூங்க நாலரை ஆயிடுச்சு. ஃபஜர்லாம் தொழுதுட்டு தான் தூங்கினேன். ஸோ அப்படி தான் ஹவுஸ் ஓனரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் டியூட்டி. ஒரு சில நேரம் ரொம்ப லாங் டியூட்டியாக இருக்கும், ஒரு சில நேரம் டியூட்டி கம்மியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் போய் கூப்பிட்டுட்டு வந்துட்டோம். மணி கரெக்டாக பத்தரை ஆகுது. பத்தரைக்கு ஆஃபீஸ் முடிஞ்சு நேராக கிளம்பி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அஞ்சு ரியால் கடை இருக்குது, என் ரூம் பக்கத்தில் தான். அங்கே கிளம்பி வந்துட்டாங்க. ஸோ நானும் வீட்டில் போயிட்டு சாப்பாடு ரெடி பண்ணிட்டு நம்ம அத்தான் ரூமு ஸ்ரீலங்கா அத்தான் ரூமில் போய் சாம்பார் வச்சுருந்தாரு, அதை வச்சு சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்துட்டேன். அவர் டியூட்டி போயிருக்காரு. ரூமை லாக் பண்ணாமல் திறந்து வச்சுட்டு தான் போயிருந்தார். அதாவது லாக் பண்ணி தான் இருக்கும், ஈஸியாக திறந்துடலாம். ஸோ இப்போ அஞ்சு ரியால் கடைக்கு வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு ரியால் கடை. என் ரூம்லேருந்து பக்கம்தான். தனுப்பு தனுப்புக்கு ஆப்போசிட்டில் அஞ்சு ரியால் கடை தான். இதை வந்து அரபியில் வந்து சுவா சுவாலான்னு சொல்லுவாங்க, சுவாலான்னு. இப்போ உள்ளே போயிட்டு பார்க்கலாம் அஞ்சு ரியால் கடை எப்படி இருக்குன்னு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி பார்க்கிங் கிடச்சிச்சு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், பார்க்கிங் கிடைக்கவே கஷ்டம். வெயிட் பண்ணி தான் பார்க்கிங்கே போடணும். ஆனால் இன்றைக்கி என்னன்னு தெரில, வந்தோமே பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கிங் கிடச்சிது. இப்போ பார்க் பண்ணியாச்சு. அஞ்சு ரியால்களுக்கு வந்தாலே பார்த்தீங்கன்னா நான் மேக்ஸிமம் வெளியே வண்டியில் வெயிட் பண்ணவே மாட்டேன். இங்கே உள்ளே வந்துடுவேன். உள்ளே பார்த்தீங்கன்னா எப்போதும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பொருளாக இருக்கும் இங்கே. இப்போ உள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. வந்துட்டோம் உள்ளே. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ முதல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் நட்ஸு எதுவுமே இருக்காது. ஸோ இது பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கு வந்து ஸ்டாண்ட் இருக்குல்ல, நம்ம ரைட்டிங் ஸ்டாண்டு, ஹோம் ஒர்க் எழுத, அதுதான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க, பதினோரு ரியாலு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உட்டை வச்சு மேக் பண்ணியிருக்காங்க. பதினோரு ரியால்லாம் நம்ம ஊருக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி முப்பது ரூபா தான் வரும். ஆனால் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த ரைட் சைடு தெரியுது எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்ணாடி கண்ணாடி பாட்டில்ஸ். ஸோ உள்ளே வந்து ஏதாவது வச்சுக்கிற மாதிரியா சூப்பராக இருக்குது. ஆனால் இங்கே அஞ்சு ரியாலுக்கும் இருக்குது, அஞ்சு ரியால் எழுபத்தஞ்சு பைசாவுக்கும் இருக்குது, அது மாதிரி பதினோரு ரியாலுக்கும் இருக்குது. அதிகபட்சம் பதினோரு ரியால். இது பார்த்தீங்கன்னா காஃபி மேட் காஃபி பவுட்ரு பதினோரு ரியால். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சைடு இருக்குது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மில்க்கு. மில்க்குனா இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் இந்த மாதிரியா யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி மில்க் இது. இது நல்லா கட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இந்த சைடு ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா தூணா. மேக்ஸிமம் வெளியே போய் கடையில் போய் தூணா வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒம்பது ரியால் எட்டு ரியால் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பீஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரியாலு ஆறு ரியாலு அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேகி, பருப்பு எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த மேகி பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு அஞ்சு பீஸ் இருக்குது, அஞ்சு அஞ்சு ரியால் எழுபத்தஞ்சு பைசா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பருப்புலாம் வச்சுருக்காங்க. நான் இங்கே வந்து இப்போ தான் இதை மொதல் தடவை பார்க்குறேன். இது பார்த்தீங்கன்னா பருப்பு, சாம்பார் வைக்கிற பருப்பு. இது ஒரு கிலோ இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரியால் தான். ஸோ வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தால் சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ காணும் சாமான் வச்சுருக்காங்க. ஸோ சாக்லேட் பார்த்தீங்களா, இது எவ்வளோ பெரிய சாக்லேட்டு, பார்க்கவே பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ இருக்கும் இருக்கும். இது ஒரு சாக்லேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரியாலு. ஸோ ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடி ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இங்கே வந்து நம்ம சாமான்லாம் வாங்கிட்டு போகிறது ரொம்ப நல்லது. நான் பார்த்தீங்கன்னா ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து என்ன வாங்குவேன்னா மெயினாக வாங்குறது வந்து ஸ்விங்கம் வாங்குவேன். பபுள் கன் இருக்குல்ல, ஸோ அது வெளியே வாங்கினா ஒரு பேக்கு பன்னெண்டு ரியாலு, இங்கே பார்த்தீங்கன்னா ஏழு ரியால் தான். ஸோ இந்த சாக்லேட் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் சாக்லேட்டு ஒரு டப்பா மேக்ஸிமம் இது அரை கிலோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதுவும் கரெக்டாக அஞ்சு ரியால் எழுபத்தஞ்சு பைசா, அது ஆறு ரியால்னு சொல்லலாம். இது எல்லாமே சின்ன குழந்தைகளுக்கு கொண்டு போகிறது தான். இங்கேருந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாக்லேட் தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் இங்கே இங்கே வந்தாலே அதிகபட்சம் இங்கே வாங்குறது பார்த்தீங்கன்னா சோப்பு பொடி தான் இங்கே அதிகபட்சம் நான் வாங்குவேன். ஏன்னா அது அஞ்சு கிலோ பார்த்தீங்கன்னா ஆறு ரியால் தான். அஞ்சு கிலோ வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நான் யூஸ் பண்ணிக்கிடுவேன் சோப்பு பொடியை. ஏன்னா நான் அந்தளவு ரூமில் வாஷ் பண்ண மாட்டேன், மேக்ஸிமம் லாண்ட்ரியில் தான் வாஷ் பண்ணுவேன். சின்ன சின்ன துணியை மட்டும் ரூம்லேயே வாஷ் பண்ணிக்கிடுவேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இடையில ஒருக்கா வந்து பார்த்தீங்கன்னா மீன் வெட்டுறதுக்கு கத் அதாவது சிசர் வாங்கலாம்னு சொல்லி ரொம்ப தேடி அலைஞ்சோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இங்கே கிடச்சிது. அந்த சிசர் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு ரியால் தான். மீன் வெட்டையில் பார்த்தீங்கன்னா சூப்பராக வெட்டுவான். கேரளா ஃப்ரெண்ட் இருந்தான்ல, ஸோ அவன் சூப்பராக மீன் கட் பண்ணுவான். இந்த சிசர் தான். இதை வச்சு சூப்பராக கட் பண்ணி மீன் அப்புறம் நண்டு எல்லாமே இதை வச்சு ரெடி பண்ணிடுவான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அலி வந்து என்கிட்ட ஷாம்பு ஒன்று வேணும்னு சொல்லியிருந்தான் கார்னியரில். ஸோ இந்த கடையில் அந்த கார்னியர் கம்பெனி இருக்கான்னு தெரியல. சரி அதையும் சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி வந்துட்டேன். ஆனால் சோப்பு தான் ஏகப்பட்ட வெரைட்டி சோப்பு இருக்குது. ஸோ ஊருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தக்காரங்களுக்குலாம் சோப்பு கொடுப்போம்ல, ஸோ அப்போ இந்த மாதிரி சோப்பு வாங்கிட்டு போனால் கொடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நார்மலாக லக்ஸு சோப்புலாம் கடையில் வாங்கினா ஒரு சோப்பு அஞ்சு ரியால் ஆறு ரியால் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கம்பெனியாக இருக்குது. இது எல்லாமே சவுதி கம்பெனி தான். ஸோ அதனால் மனமும் பார்த்தீங்கன்னா சும்மா அல்டிமேட்டாக இருக்குது. நான் எல்லாத்தையுமே செக் பண்ணேன், சூப்பராக தான் இருக்குது.
ஆறு சோப்பு இருக்குது, அதுக்கப்புறம் மூணு சோப்பு இருக்குது. குவாலிட்டிக்கு தக்கன சோப்பு இருக்குது. ஆனால் ஒரு சோப்பு அஞ்சு ரியாலுக்கு இருக்குது. இப்போ காமிக்க பாருங்கள். இந்த ஒரு சோப்பு பார்த்தீங்கன்னா க்ரீம் சோப்பு, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரியால். ஆனால் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். சரி, இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு கடைசியில் தான் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சோப்பு பொடி ஆஃபரு. நார்மல் சூப்பர் மார்க்கெட்டில் இருக்க ப்ரைஸ் தான், ஆனால் இங்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டு, லோ ப்ரைஸாக இருக்குது. ஆனால் ரெண்டுமே ஒரிஜினலாக எனக்கு சரியாக தெரியலை. சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா டபுள் மடங்கு ப்ரைஸ் இருக்கும். ஆனால் இங்கே அதை விட கம்மி தான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அபயா அபயாவுக்கு போடுற இதுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் கம்போர்ட்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அது மாதிரி மேக்ஸிமம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த தெரியுது லிக்யூடு எல்லாமே இந்த கம்போர்ட்டு, ஸோ இந்த மாதிரி தான். ஸோ இது பார்த்தீங்களா நம்ம பாத்ரூம் கழுவுறது. இதோட ப்ரைஸு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரியால் தான். இது எல்லாமே பாருங்கள். ஆனால் பேரும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பேர் தான். இது கடையில் வாங்கிக்க நான் பார்த்தீங்கன்னா என் பாத்ரூமுக்கு யூஸ் பண்ணேன் பதினஞ்சு ரியால் பதினாறு ரியால். ஆனால் இங்கே வெறும் அஞ்சு ரியால் எழுபத்தஞ்சு பைசா தான். ஸோ சுற்றணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாலை சுற்றிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ பெருசு. சோப்பு பொடி பாருங்கள், அல்ட்ராதான்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னா செம்ம குவாலிட்டி இந்த சோப்பு பொடி. இது கரெக்டாக ரெண்டரை கிலோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதுவும் அந்த ப்ரைஸ் தான், அஞ்சு ரியால் எழுபத்தஞ்சு பைசா. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சோப்பு பொடி, அதுக்கப்புறம் நம்ம இந்த லிக்யூடு, நம்ம ட்ரெஸ்ஸுக்கு ஊற்றுற லிக்யூடு எல்லாமே பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸாக இங்கே கிடைக்கும். அதிகபட்சம் ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு ஒருக்கா இங்கே வந்து வாங்குவேன். என் ஃப்ரெண்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இங்கே தான் வருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டி கழுவுறதுக்கு துணி வந்து ஃபைபர் துணி தான் வண்டி கழுவுவோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பம்பில் தான் போய் மேக்ஸிமம் வாங்குவோம். பெட்ரோல் பம்பில் எவ்வளோ இருக்குன்னா இருபது ரியால், முப்பது ரியால், நாற்பது ரியால் அப்படி இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு ரியால் தான். இப்போ இந்த துணியே அஞ்சு ரியால் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் இருக்காது, மூணு பீஸ் இருக்கும். ஸோ மூணு பீஸ் வாங்கினோன்னா நம்ம வண்டி கழுவ ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நான் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எனக்கு முதல்ல தெரியவே தெரியாது. அதுக்கப்புறம் அஞ்சு ரியால் கடைக்கு அடிக்கடி வரும்போது மேக்ஸிமம் எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு டூ வீக்ஸ்க்கு ஒருக்கா கண்டிப்பாக.